இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இப்போ சேலுக்கு வந்திருக்கு. சிஎம்டி அப்ரூவ்டு தான். இது பார்த்தீங்கன்னா இது இந்த கலர்லேருந்து பேக்கில் ஒரு எல்லோ கலர் தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு எல்லோ கலர் தெரியும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 அடி வரும். அதாவது 41 வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்துடும். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50. உங்களுக்கு இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 41க்கு 50 என்ற சைஸ் வரும். ஒரு 2050 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு 24 அடி ரோட்டில் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் ரோட்டில் இருக்குது. Fully residential area. பின்னாடி பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக பில்டர்ஸ் ஏரியா. இங்கே எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டி சேல் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு உங்களுக்கு மதுரவாயல் டு தாம்பரம் ரோடு. அதுக்கு கீழே வந்து சர்வீஸ் ரோடு. இந்த ரோடு வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடும். ஏன்னா இது லேட் போயிருக்கு, அப்ரூவ்ட் போயிருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வில்லா, விஎன்சிட்டி வில்லா கட்டுறாங்க. ஸோ அது ஃபுல்லாக வில்லா. இந்த பக்கம் வந்து லேட் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டெவலப் ஏரியாவில் இந்த லேண்டு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4700 ருபீஸ் வரும் உங்களுக்கு சார்.